ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க இன்றைக்கி பீர்க்கங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு பீர்க்கங்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு மேலே இருக்கிற தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. இந்த தோலில் வந்து நம்ம துவையல் அரைச்சா நல்லாயிருக்கும். அந்த ரெசிபி வந்து இன்னொரு நாள் போடுறேன் கண்டிப்பாக. இப்போது பீர்க்கங்காயை நல்லா பொடி பொடியாக வெட்டிக்கோங்க. எல்லா பீர்க்கங்காயும் வெட்டி முடித்த உடனே தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி முடிச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மிளகாய் தேவைன்னா மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கோங்க. இது நீர்க்காய்ங்கிறதுனால தண்ணி தேவைப்படாது, தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 6 மினிட் வச்சிங்கன்னா போதும், பீர்க்கங்காய் நல்லா வெந்துடும். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பீர்க்கங்காய் பொரியல் தயார். வாங்க சாப்பிட்லாம். இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.